ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பரபரப்பான கதைக்களத்தோட நம்ம முத்து மீனா கதையை இன்றைக்கி பார்க்கலாங்க. சிந்தாமணியோட சூழ்ச்சி வலையில் கிறிஷ் எப்படி மாட்டிக்கிட்டான், கிறிஷை எப்படி முத்து காப்பாற்றினாருங்கிறத இன்றைக்கி பார்க்கலாங்க. நம்ம மாஸ்டர் விஜயா பாரு வீட்டுக்கு போய் சதி ஆலோசனை நடத்துறதுக்கு போகிறாங்க. பார்வதி வீட்டில் சிவனும் பார்வதியும் பேசிகிட்டு இருக்காங்க. பார்வதி, எனக்கு மனசு ரொம்ப நிறைவாக இருக்குது சிவ். நம்ம கதையினால சமுதாயத்தில் ஒரு நல்லது நடக்குதுன்னு கேள்விப்பட்ட உடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மாதிரி கதைகளை நாம் சொல்லி கண்டிப்பாக நம்ம இந்த சமுதாயத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்முடைய கதைகளில் இந்த மாதிரி நிறைய பேர் படிச்சுட்டு அவங்கள மாற்றிக்க முயற்சி பண்ணுவாங்க, மாறவும் நிறைய வாய்ப்பு இருக்குன்னு சந்தோஷமாக சொல்கிறாங்க. நம்ம கதை சொல்கிறதுக்கான பலன் கிடைக்க ஆரம்பிச்சிருக்கு சிவ் அப்படின்னு சொல்கிறாங்க பார்வதி. சிவனுக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆமாம் பாரு, நீ சொல்கிறது கரெக்டு. நம்ம செய்கிற வேலைக்கான அருமையான பலன் கிடைச்சிருக்கு. இதை நம்ம தொடர்ந்து செஞ்சால் சமுதாயத்தில் ஒரு மாறுதல் ஏற்பட்டால் நல்லது தானே அப்படின்னு சொல்லிட்டு சிவ் சொல்கிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம மாஸ்டர் வராங்க. ரெண்டு பேரும் விஜயாவுக்கு வணக்கம் சொல்கிறாங்க. விஜயா சிவன் கிட்ட கோபமாக, நான் பார்வதி கூட தனியாக பேசணும்னு சொல்ல, சரிங்க மாஸ்டர் நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு பாரு நான் வர்றேங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அவங்க ரெண்டு பேரும் அன்பாக பேசுறத பார்த்து நம்ம மாஸ்டர் விஜயா அம்மா, என்ன சிரிப்பு வேண்டி கிடக்கு, சீக்கிரம் சிவனை அனுப்பிட்டு வா, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட பார்வதிக்கு முகமே சுருங்கி போயிடுச்சு. சிவா என்னோட ஃப்ரெண்டு, நீ ஏன் கோவிச்சுக்கிற, சரி உட்காரு அப்படின்னு சொல்கிறாங்க பார்வதி. அந்த நேரம் சிந்தாமணியும் ரோகிணியும் வர்றாங்க. என்ன முக்கியமான விஷயம் சொல்லு அப்படின்னு பார்வதி கேட்குறாங்க. இல்லை, எங்கள் வீட்டுக்கு அந்த லக்ஷ்மி அம்மா அவளோட பேரனை கூட்டிகிட்டு வந்து விட்டுட்டு கிராமத்துக்கு போயிருக்காங்க. அவளோட மகன் இறந்துட்டதாகவும் மீனா ஆண்டிகிட்ட இருக்கிறேன்னு அந்த பையன் சொன்னதால் எங்கள் வீட்டில் கொண்டு வந்து அந்த பையனை விட்டுட்டு போயிடுச்சு அந்த அம்மா. அந்த அம்மா கிராமத்துலேருந்து திரும்பி வருவாளா இல்லையான்னு தெரியல. எனக்கு அந்த பையன் எங்கள் வீட்டில் இருக்கிறது சுத்தமாக பிடிக்கல. அந்த பையனை எப்படியாவது எங்கள் வீட்டை விட்டு விரட்டி அடிக்கணும். அதுக்கு ஏதாவது உருப்படியான ஐடியா இருந்தால் சொல்லுங்கன்னு விஜயா கேட்குறாங்க. அதுக்கு பார்வதி, இங்கே பாரு விஜயா, நான் கதை சொல்லி ஒரு அம்மா அவங்க பையன் திருந்தி தன்னை அவங்க குடும்பத்தோடு சேர்த்துக்கிட்டதா வந்து இப்போ தான் சொல்லிட்டு போகிறாங்க. அந்த நிம்மதியை நான் கெடுத்துக்க விரும்பலை. அது மட்டும் இல்லை, அந்த பையன் ரொம்ப சின்ன பையன்னு சொல்கிறேன். அவனை உங்கள் வீட்டில் தங்க வைக்கிறதுல உனக்கு என்ன சிரமம்? நீயே அவனை பார்த்துக்க போற? அது ஒன்றும் இல்லை, எப்படியும் மீனா தான் அந்த பையனை பார்த்துக்க போறா. அந்த அம்மா தான் நிலத்தை விற்றுட்டு கொஞ்ச நாள்ல திரும்பி வந்து அந்த பையனை கூட்டிகிட்டு போகிறதா தானே சொல்லிட்டு போயிருக்காங்க. கொஞ்ச நாள்ல அவனும் போயிடுவான். அப்புறம் என்ன, விடு, அந்த பையனை வளர்த்த புண்ணியமாவது உன் குடும்பத்துக்கு வந்து சேரும். இந்த திட்டம் போடுறது அது இதுன்னு என்னை இழுத்து விடாத, நான் இந்த ஆட்டத்துக்கெல்லாம் வரல, நீ என்னவோ செய் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி எழுந்து போகிறாங்க. சிந்தாமணி மாஸ்டர் பக்கத்தில் வந்து உட்காந்து, சொல்லுங்க மாஸ்டர் என்ன பண்ணலான்னு கேட்குறாங்க. எனக்கு அந்த பையன் வீட்டை விட்டு போனால் போதுன்னு சொல்கிறாங்க. ரோஹிணி அதுக்கு, அந்த பையன் சின்ன பையன், உங்களை வந்து என்ன பண்ண போகிறான், அவனுக்கு ஏதாவது பழையது மாதிரி போட்டால் சாப்பிட்டுட்டு ஒரு மூலையில் இருக்க போகிறான், அதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்துட போகுதுன்னு கேட்குறாங்க. விஜயா, என்ன நீ அந்த பையனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற, அவன் என்ன மாதிரியான பையனே தெரியல, அவனெல்லாம் நம்ம வீட்டுக்குள்ளே சேர்த்துக்கலாமா அப்படின்னு சொல்கிறாங்க.
சிந்தாமணி, சரிங்க மாஸ்டர், நீங்கள் அந்த பையனை கொண்டு போய் வெளியே எங்காவது ஒரு ஆசிரமத்தில் சேர்த்துட வேண்டியது தானே அப்படின்னு கேட்குறாங்க. எதுக்கு போய் இவ்வளோ டென்ஷன் ஆகுறீங்க அப்படின்னு கேட்க, அந்த பையனை ஆசிரமத்தில் சேர்த்துறதுக்கெல்லாம் எங்கள் வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க, வேற ஏதாவது வழி இருந்தால் சொல்லுன்னு விஜயா சொல்கிறாங்க. அதுக்கு சிந்தாமணி, ஒரு இரும்பு காய்ச்சி ஒரு சூடு போட்டுடுங்க, அந்த பையன் உங்கள் வீட்டை விட்டு ஓடி போயிடுவான்னு சொல்ல, ரோஹிணி ஐயோ அதெல்லாம் வேண்டாம் அத்தை, போலீஸ் கேஸ் ஆகிடும், உங்களை தூக்கி உள்ளே வச்சிடுவாங்கன்னு மிரட்டுறாங்க. ஐயோ போலீஸான்னு விஜயாவும் கொஞ்சம் பயந்துக்கிறாங்க. ரோஹிணிக்கு தாய் உள்ளம் பதறுதுங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கிறிஸ்த துரத்துறதுக்கு என்ன பிளான் பண்ண போறாங்கன்னு தெரியலையேன்னு ரோஹிணி யோசிக்கிறாங்க. சிந்தாமணி விடுவாங்களா? அவங்க எப்பேற்பட்ட கேடி கில்லாடி ரங்கா. மாஸ்டர், நான் இன்னொரு பிளான் சொல்கிறேன், அது செட் ஆகுதான்னு பாருங்க. எங்கள் பசங்களை வச்சு அந்த பையனை தூக்கிடலாம். என்ன தூக்கிடலாமா அப்படின்னு ரோஹிணி கேட்க, அதுதான் கடத்திடலான்னு சிந்தாமணி கூலாக சொல்கிறாங்க. அத்தை, இவங்க பேச்சை கேட்டு அந்த பையனை கடத்துறதுன்னு போலீஸ்கிட்ட மாட்டிக்கிட்டா மாமா உங்களை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவார், அப்புறம் உங்கள் நிலமை ரொம்ப மோசமாக போயிடும், என்னவோ என்னவோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி தடுக்க பார்க்குறாங்க. சிந்தாமணி, அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் மாஸ்டர், நீங்கள் கவலைப்படாதீங்க, பொறுப்பை எங்கிட்ட விடுங்கன்னு சொல்கிறாங்க. விஜயாவுக்கும் இந்த கடத்தல் பிளான் ரொம்ப பிடிச்சிருக்கு. சரி கரெக்டாக செஞ்சிருவில்ல, சொதப்பிட மாட்டியேன்னு சொல்லிட்டு விஜயா கேட்குறாங்க. மாஸ்டர், அந்த பையனை கடத்தி நான் கொண்டு போய் மதுரை திருச்சின்னு எங்காவது விட்டுட்டு வந்துடுறேன், நீங்கள் கவலைப்படாதீங்கன்னு சிந்தாமணி அந்த பையனை கடத்துறதுலையே குறியா இருக்காங்க. அந்த பையனோட ஃபோட்டோ ஏதாவது இருந்தால் கொடுங்கன்னு சிந்தாமணி கேட்க, விஜயா ரோஹிணி கிட்ட உங்கள்கிட்ட ஏதாவது ஃபோட்டோ இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ரோஹிணி, எங்கிட்ட எந்த ஃபோட்டோவும் இல்லை, ஒரு கிளைண்ட்டுக்கிட்ட முக்கியமான கால் பேசணும்னு பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்காம வெளியே வராங்க ரோஹிணி. ரோஹிணிக்கு பெத்த மனசு துடிக்குது. கிறிஸுக்கு சிந்தாமணினால ஏதாவது ஆபத்து வந்துடுமோன்னு கலங்கி போய் நிற்கிறாங்க. ஃபோனை எடுத்து மீனாவுக்கு உடனே கால் பண்ணுறாங்க. மீனா, நம்ம அத்தை கிறிஷை கடத்த ஏற்பாடு பண்ணிட்டாங்கன்னு ரோஹிணி சொல்ல, மீனாவும் என்ன கிறிஷை கடத்த ஏற்பாடு பண்ணிட்டாங்களா, ஏன் தான் நம்ம அத்தைக்கு புத்தி இப்படி போகுதோன்னு தெரியல, சரி நீ ஃபோனை வை, நான் முத்துக்கிட்ட பேசுறேன்னு சொல்கிறாங்க. ரோஹிணி முத்துவுக்கு உண்மை தெரிஞ்சிட போகுதுன்னு சொல்ல, நான் பார்த்துக்கிறேன், நீ ஃபோனை வைன்னு மீனா சொல்கிறாங்க. மீனா முத்துவுக்கு கால் பண்ணுறாங்க. முத்து, சொல்லு மீனா. ஏங்க எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது, அதனால் இன்னைக்கு நீங்கள் போய் ஸ்கூல்ல இருந்து கிறிஸை கூட்டிகிட்டு வந்துடுறீங்களா அப்படின்னு மீனா முத்துக்கிட்ட கேட்குறாங்க. முத்து, இப்போ தான் ஒரு சவாரி இறக்கி விட போகிறேன், இன்னும் 5 நிமிஷத்தில் அவங்கள ட்ராப் பண்ணிடுவேன், அப்புறம் போய் நான் கிறிஷை கூட்டிகிட்டு வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்ட மீனாவுக்கு முத்து போய் கூட்டிகிட்டு வர லேட் ஆனால் என்ன பண்ணுறது, நாம் இங்கிருந்து கிளம்பி போனாலும் லேட் ஆகிடுமேன்னு யோசிச்சுட்டு நீங்கள் சீக்கிரமாக போய் கிறிஷை கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. முத்து, ஏம்மா அவன் ஸ்கூலுக்கு தானே போயிருக்கான், நான் பத்திரமா கூட்டிகிட்டு வந்துடுறேன், நீ ஃபோனை வை, ஏன் அதுக்கு இவ்வளோ டென்ஷனாக இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மீனா, இல்லை கொஞ்சம் வேகமாக போங்க, கிறிஷ் வெளியே வந்துட்டா நம்மளை கூட்டிகிட்டு வர்றதுக்கு யாரும் இல்லையேன்னு வருத்தப்படுவான், அதனால் நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் போக முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் போங்கன்னு சொல்கிறாங்க. மீனா, நீ கவலைப்படாத, நான் சீக்கிரம் போகிறேன்னு முத்து சொல்கிறாங்க. முத்து ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடியே சிந்தாமணி ஸ்கூலுக்கு போகிறாங்க. ஸ்கூல் முடிஞ்சதும் எல்லா குழந்தைகளும் வெளியே வராங்க. கிறிஸும் வெளியே வரான். சிந்தாமணி கிறிஸ்துக்கிட்ட போய், கிறிஷ் நாம போகலாமான்னு கேட்க, நீங்கள் யாருன்னு தெரியலையே அப்படின்னு கிறிஷ் கேட்குறான். நான் மீனாவோட ஃப்ரெண்டு, அவங்களுக்கு முக்கியமான வேலை இருக்கிறதுனால என்ன போய் உன்னை கூட்டிகிட்டு வர சொன்னாங்க அதனால தான் நான் வந்தேன். நான் உங்கள் வீட்டு வழியாக தான் போகிறேன், அதனால் உன்னை அப்படியே உங்கள் வீட்டில் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி சொல்கிறாங்க. கிறிஷுக்கு கொஞ்சம் டவுட்டாகவே இருக்குது. கொஷின் மேலே கொஷின் கேட்குறான். சிந்தாமணி ஒரு வழியாக கிறிஷை சமாளித்து ஒரு வண்டியில் ஏற்றுறாங்க. சிந்தாமணி கூட 3 ரவுடி பசங்க வந்திருக்காங்க. அவங்களும் கிறிஷ் கூட ஏறிக்கிறாங்க. கிறிஷ் வந்த வண்டி முத்து வண்டி மேலே மோதுற மாதிரி போயிடுது. முத்து தன்னோட வண்டியை குறுக்க போட்டுட்டு வண்டியை விட்டு கோபமாக இறங்கி கிறிஷ் வந்த வண்டி டிரைவர்கிட்ட சண்டைக்கு போகிறாரு. முத்து, இந்த சந்தில் இவ்வளோ வேகமாக வருவீங்களா, ஒரு இண்டிகேட்டர் கூட போடாமல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. முத்துவோட குரலை கேட்ட கிறிஷ் முத்து அங்கிள் முத்து அங்கிள்னு கூப்பிடுறான். என்ன இது, கிறிஷோட குரல் மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு வண்டிக்கிட்ட வந்து பார்க்குறாரு நம்ம முத்து. வண்டி எட்டி பார்க்க உள்ள கிறிஷ் இருக்கான். அவங்க வண்டி எடுத்துகிட்டு வேகமாக கிளம்புறாங்க. முத்து பதட்டமாக்கி தன்னோட கார் எடுத்துட்டு அந்த ரவுடி கும்பலை ஃபாலோ பண்ணிகிட்டே வராரு. கிறிஷ் முத்து அங்கிள் முத்து அங்கிள்னு கத்திக்கிட்டே முத்து வேகமாக வண்டி ஓட்டுறாங்க. அதுக்குள்ள மீனா முத்துவுக்கு கால் பண்ண, முத்து கிறிஸை யாரோ கடத்திட்டாங்கம்மா, அவங்கள ஃபாலோ பண்ணி போயிட்டுருக்கேன், கிறிஸை காப்பாற்றி கூட்டிகிட்டு வரேன், 5 ஃபோனு சொல்லிடுறாங்க. காலை கட் பண்ணிட்டு அந்த ரவுடிங்க வண்டியை ஃபாலோ பண்ணிகிட்டே வராரு முத்து. ஒரு இடத்துல அவங்க வண்டியை முந்திட்டு காரை கொண்டு போய் முன்னாடி நிறுத்துறாரு. முத்து வண்டியிலேருந்து இறங்கி அந்த ரவுடிங்களோட வண்டி சாவியை எடுத்துக்கிறாரு. அந்த ரவுடிங்க கூட பயங்கரமாக சண்டை போடுறாரு. ஒரு ரவுடி பையன் வந்து கிறிஷோட கையை பிடிச்சி இழுத்துட்டு ஓடுறான் வேகமாக. மற்ற 2 பேரும் முத்துவை தாக்குறாங்க. முத்து ஒரு வழியாக அவங்க 2 பேரையும் சமாளித்து கீழே தள்ளி விட்டுட்டு கிறிஷை நோக்கி ஓடுறாரு. அந்த ரவுடி ஒரு கல் தடுக்கி விட்டு விழுந்துடுறான். முத்து ஓடி போய் கிறிஷை பிடிச்சிட்டு அந்த ஆளை பிடிச்சி அடிக்கிறாரு. கையை பிடிச்சி திருகுறாரு. நீங்கள்லாம் யாருடா, உங்களை யார் அனுப்புனதுன்னு கேட்க, அண்ணே அண்ணே என்னை விட்டுடுங்க அண்ணே, நான் உண்மையே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்கிறான். சிந்தாமணி அம்மா தான் இந்த பையனை கடத்த சொன்னாங்கன்னு உண்மையே சொல்கிறான். முத்துவுக்கு ஒரே ஷாக் ஆயிடுச்சு. என்ன என்ன பேர் சொன்ன அப்படின்னு திரும்ப கேட்க, அண்ணே சிந்தாமணி அம்மா தானே இந்த வேலையை செய்ய சொன்னாங்கன்னு சொல்லிட்டு தப்பிச்சு ஓடிடுறான். முத்து கிறிஷை கூட்டிகிட்டு வந்து காரில் ஏறுறாரு. வீட்டில் மீனா கிறிஷ் கடத்தப்பட்ட விஷயத்த ரோகிணி கிட்ட சொல்ல ரோகிணி அழறாங்க. விடு ரோகிணி, முத்து கண்டிப்பாக கிறிஷை காப்பாற்றி கூட்டிகிட்டு வந்துருவார், நீ அழாத அப்படின்னு சொல்லிட்டு மீனா தைரியம் சொல்கிறாங்க. முத்து கிறிஷிக்கிட்ட பேசிகிட்டே வராங்க. இங்கே பாரு கிறிஷ், நானோ மீனா ஆண்டியோ இல்லை தாத்தோவோ வந்தால் தான் நீ ஸ்கூலை விட்டு வெளியே வரணும், அது வரையிலும் பத்திரமா ஸ்கூலுக்குள்ளேயே இருக்கணும்னு சொல்கிறாங்க. அந்த பாட்டி மீனா ஆண்டிக்கு தெரிஞ்சவங்கன்னு சொன்னாங்க அங்கிள், அது இல்லாமல் நீங்களும் வாடகைக்கு வெளியே போயிட்டு தான் சொன்னாங்க. அவங்க என்ன நம்ம வீட்டில் ட்ராப் பண்ணுறதா சொன்னதுனால தான் நான் உங்களோட வண்டியில் ஏறினேன் அப்படின்னு கிறிஸ் சொல்கிறான். சாரி அங்கிள், என்னால் தான் நீங்கள் அந்த ரவுடிங்க கூட சண்டை போட வேண்டியதாக போயிடுச்சு, உங்களுக்கு தான் கஷ்டம் கொடுத்துருன்னு கிறிஸ் சொல்கிறான். முத்துவுக்கு கிறிஸை பார்க்க ரொம்ப பாவமாக போயிடுச்சு. மீனா ஆண்டியும் என்னை சீக்கிரமாக தான்ப்பா ஸ்கூலுக்கு போக சொன்னால், நான் தான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன், ஓகே விடு, இனி நானோ மீனாவோ யாராவது ஒருத்தர் வந்து உன்னை பிக்கப் பண்ணிக்கிறோம், அது வரல நீ ஸ்கூலை விட்டு வெளியே வராத, பத்திரமா ஸ்கூலுக்குள்ளேயே இரு, நானும் உங்கள் மிஸ்ஸை பார்த்து சொல்லிட்டு வரேன்னு சொல்கிறாரு முத்து.
முத்தும் கிறிஸும் நேராக சிந்தாமணியை பார்க்க போகிறாங்க. சிந்தாமணி முத்துவையும் கிறிஸையும் பார்த்த உடனே கொஞ்சம் பதட்டமாயிட்டாங்க. முத்து சிந்தாமணி கிட்ட, ஏம்மா நீங்கள் ஏன் எப்போ பார்த்தாலும் எங்கள் வழியில் குறுக்க வந்துட்டே இருக்கீங்க? நீங்கள்லாம் ஒரு பெரிய மனுஷியா? அது சரி, உங்களுக்கு நானும் மீனாவும் தான் எதிரி. நீங்கள் ஏன் கிறிஸை ஆளை வச்சு கடத்துனீங்க? எனக்கு ஒன்றுமே புரியல. உங்களை யார் கிறிஸை கடத்த சொன்னது? அந்த சின்ன பையன் உங்களை என்ன செஞ்சான்? அவனே அவங்க அம்மாவை இழந்துட்டு தவிச்சு போய் இருக்கான் அப்படின்னு கேட்குறாங்க. கிறிஸை கடத்த சொன்னது யாருன்னு சொல்லலைன்னா நான் போலீஸுக்கு போவேன், உண்மையை சொல்லுங்கன்னு மிரட்டுறாரு. சிந்தாமணி போலீஸ்கிட்ட மாட்டிட்டா என்ன பண்ணுறதுன்னு மாஸ்டர் தான் என்னை கடத்த சொன்னாங்கன்னு விஜயா மேலே முழுப்பள்ளியும் போட்டுடுறாங்க. அதை கேட்ட முத்து திகச்சு போய் நிற்கிறாரு. என்ன எங்கள் அம்மாவா அப்படின்னு சொல்லிட்டு அமைதியாக கிறிஸை கூட்டிட்டு வீட்டுக்கு வராரு. மீனாவுக்கு ஃபோன் பண்ணி கிறிஷை காப்பாற்றிட்டேன், நீ ஒன்றும் பயந்துக்காதுன்னு சொல்ல மீனாவும் பதட்டமாக ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறாங்க. சரி வீட்டுக்கு வந்து மற்றதை நேரில் பேசிக்கலான்னு சொல்கிறாங்க. ரோஹிணி கிட்ட கிறிஷும் முத்துவும் பத்திரமா வீட்டுக்கு திரும்பி வர்றதை சொல்கிறாங்க. ரோஹிணிக்கு அப்போ தான் உயிரே வருது. முத்து கிறிஷை கூட்டிகிட்டு வீட்டுக்குள்ளே வராரு. கிறிஷோட முகமே சரியில்லை, ரொம்ப பயந்து போய் இருக்கான். அண்ணாமலை கிறிஷை பார்த்து, ஏன்பா என்ன முகம் சரியில்லை அப்படின்னு கேட்க முத்து, அவன் ரொம்ப பயந்து போயிருக்கான்ப்பா, அவனை ஸ்கூல்ல இருந்து ரவுடிங்களை வச்சு சிந்தாமணி கடத்திட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே விஜயா, மீனா, ரோஹிணி, சுருதி, ரவி எல்லாரும் ஹாலுக்கு வராங்க. என்ன கடத்திட்டாங்களா அப்படின்னு எல்லாரும் அதிர்ச்சியாக கேட்க, ஆமாம் அந்த சிந்தாமணி அம்மா தான் கிறிஸை கடத்திட்டா, ஆனால் அந்த அம்மாவை அப்படி செய்ய சொன்னது நம்ம அம்மா தான் அப்படின்னு முத்து உண்மையாக வெட்ட வெளிச்சமாக்குறாங்க. அண்ணாமலை அதிர்ந்து போய் நிற்கிறாரு. ஏன் விஜயா, நீ எல்லாம் ஒரு மனுஷியா? அந்த சின்ன பையன் உன்னை என்ன செஞ்சான்? முத்து, நீ போலீஸுக்கு ஃபோன் போடு, உங்கள் அம்மாவை போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போகட்டும்னு கோபமாக கத்துறாரு. முத்து, என்னப்பா இது, அமைதியாக இருங்க, போலீஸ் எல்லாம் வேண்டான்னு சொல்ல அண்ணாமலை, நீ சொன்னால் கேட்க மாட்டா, நானே போலீஸுக்கு ஃபோன் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஃபோனை எடுக்கிறாரு. எல்லாரும் அண்ணாமலையை சமாதானப்படுத்துகிறாங்க. ஆனால் அண்ணாமலை கேட்க மாட்டேங்கிறாரு. ஃபோனை எடுத்து ஃபோன் பண்ணுறதுக்கு போகிறாரு. விஜயா மீனாவை பண்ணின கொடுமையெல்லாம் பத்தாதுன்னு இப்போது இந்த கிருஷ் மேலையும் வன்மத்தை காட்டுறாங்க. Okay friends.